வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருக்கும் தொகுதி திருச்சி நாடாளுமன்ற தொகுதி. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தளவிலே சற்று முக்கியத்துவம் பெறுவதற்குரிய காரணம் மதிமுக கட்சி தலைவர் வைகோவின் மகனாக துரை அவர்கள் நிற்பதால் இந்த தொகுதி அனைவராலும் பார்க்கப்பட்டு வந்தது. இங்கே நாம் கடந்த காலங்களில் எடுத்த மூன்று ரவுண்ட்லேயும் ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சது. திமுக கட்சி ஆட்சி மீது திமுக ஆட்சி மீது கடுமையான அதிருப்தி பரவலாக திருச்சி பாராளுமன்றத்தில், குறிப்பாக திருச்சி மாநகர பகுதிகளில் எதிரொலித்தது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாநகர பகுதியிலே ஒரு நாலு சட்டமன்றம் வந்துடும். அங்கிட்டு தனியாக போய் க புதுக்கோட்டையும் கந்தரகோட்டையும் இந்த சட்ட இந்த பாராளுமன்றத்துக்குள் அது சொன்ன மாதிரி தள்ளி தனியாக போய் அந்த இரண்டு தொகுதிகள் இருக்கின்றன. அந்த இரண்டு தொகுதிகளுக்கும் இதற்கும் கொஞ்சம் சீதோசன நிலை சற்று மாறுபட்ட விஷயங்களாக இருக்கிறது. ஆனாலும் வந்து வேட்பாளர்களை பொறுத்தவரை பெரிய வேறு யாரும் விஐபி வேட்பாளர் இல்லை. அதிமுகவில் பெரும் பலம் படைத்த மணல் கான்ட்ராக்டர் ஒருவர் நிற்கிறார். அவர் வேறு சமூக, அவர் முக்குலத்தோர். ஏன்னா அதே சமயம் பிஜேபியிலும் ஒருவர். ஆனால் பிஜேபி ஏன்னா பாமகவுக்கு இங்கே திருச்சி பாராளுமன்றத்தில் எந்த ஹோலும் இல்லை. பிஜேபியும் அது என்னவோ டவுனில் கொஞ்சம் இருந்தாங்க, அது ஸ்ரீரங்கம் அந்த பகுதி தான். நானும் ஒரு மூணு தடவை நான்லாம் திருச்சி வந்து முன்ன ஒரு காலத்தில் மோகன் குரம மரமங்களை நின்ற ஒரு பகுதிங்கிறதுனால ஜெயிச்சு அவர் மந்திரியாக வேற இங்கே ஆனார். அதனால் சாரி ரங்கராஜன் குமாரமங்கலம் ஆனதுனால இங்கே ஒரு வெயிட் இருக்குன்னு நினச்சி தான் ஒன்றரை வருஷம் முன்னாடி ஆய்வு பண்ணுறப்ப பெரிய இது இல்லை. திருச்சியில் பிஜேபிக்கு ஒரு வலிமை இல்லை. ஏன்னா தெற்க தென்பகுதியில் பார்த்தளவுலான வலிமை எல்லாம் இல்லை. காரணம் அந்த திண்டுக்கலுக்கு அங்கிட்டு போயிட்டாலே பிஜேபி பலவீனமடைந்து விடுகிறது. ஏன்னா அதுதான் திருச்சியின் நிலைமை. ஏன்னா பிஜேபி அவ்வளோ வலுவாக இல்லை. அப்போ பாமகவும் சப்போர்ட் இல்லை பெருசாக. பிறகு அப்போ வந்து தெல்ல தெளிவாக மூணாவது இடத்துக்கு கொண்டு போய் பிஜேபியை இங்கே சேர்த்துரும். அதுதான் நடந்திருக்கு. ஏன்னா ஏன்னா அதே சமயம் பார்த்தீங்கன்னா பணபலம் என்பது அவர் அதிமுக வேட்பாளரும் மிக கடுமையாக தருவார், திமுக தருவதை விட இரண்டு மடங்கு தருவார் என்ற எதிர்பார்ப்பு பரவலாக நிலவி கொண்டிருந்திருக்கிறது. ஆனால் என்ன காரணமோ மேலிட இன்ஸ்ட்ரக்ஷனாக ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா ஆளுங்க, ஏன்னா அவர் இப்பயும் மணல்னா ஆளுங்கட்சி தயவு வேணும்ல, அதனால் ஆளுங்கட்சி அமைச்சர் கூப்பிட்டு மிரட்டிட்டாரான், அதனால் பணத்தை கொடுக்காம இருந்துட்டார். அப்போ அதிமுகவும் பணம் தரவில்லை. திமுக மட்டும்தான் பணத்தை பகுதிக்கேற்பவாறு கொஞ்சம் தந்திருக்கிறார்கள். இதுதான் பணம் சார்ந்து இருந்த ஒரு நிலை. இது வந்து இது ஆனால் இதில் கட்சி பேசாதான் இங்கே வந்து குறிப்பிடத்தகுந்த விஷயம், நாம் தமிழர் தொடர்ந்து பத்து சதவீதத்தை குறையாமல் இங்கே நம்மளுடைய சாம் நம்ம எடுத்த மூணு மூணு கட்ட ஆய்வுலையும் தொடர்ந்து பத்து சதவீதம், குறிப்பாக புதுக்கோட்டை அந்த புதுவையெல்லாம் அங்கிட்டு ச கொஞ்சம் நல்லா அதிகமாகவே வந்தது. இருந்தாலும் ஒட்டுமொத்த பாராளுமன்றத்துக்குள்ளே நாம் தமிழர் ஓரளவு நல்ல செல்வாக்கு இருந்தது என்பதை நாம் தொடர்ந்து உணர்ந்து வந்தோம். சொன்ன மாதிரி இந்த மாதிரி தொகுதியில் பாஜகவும் நாம் தமிழரும் ஏறத்தாழ யார் முந்துவாருங்கிற, வேணால் நாம் தமிழர் அவங்க அப்படித்தான் சொல்கிறாங்க, இந்த தொகுதியில் நாங்கள் முந்திருவோம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் என்னால் எதையும் அறுதிக்கிட்டு சொல்ல முடியல. இவங்களும் வீக்காக தான் இருக்காங்க. ஆனால் நாம் தமிழர் மற்ற தொகுதிகளோட இங்கே நல்லா இருக்காங்க. அப்போ அது எண்ணி போட்டால் தான் தெரியும் யார் வரப்போகிறாங்கங்கிறது இங்கே. ஏன்னா ஆனால் போட்டி என்பது அதிமுகவுக்கு இயல்பான கட்சி பலம். ஏன்னா நம்ம எடுத்த மூணு ரவுண்டுலேயுமே அதிமுக கட்சி மொத்தத்துக்கு இந்த ஆறு பாராளுமன்றத்துக்குள்ளே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கட்சி ஸ்ட்ராங்காக தான். முதல்ல வந்து உடஞ்சப்ப பலவீனமாக இருந்தது. பிறகு ரெட்டலை சேர்ந்து அந்த அந்த காலப்போக்கின் மாற்றத்தில் கம்ப்ளீட்டாக ஏறக்குறைய ஓபிஎஸ் டிடிவிங்கிறது மிக சொற்பம். ஏன்னா மிக மிக சொற்பந்தான். ஏன்னா மீதி எல்லாமே எடப்பாடி பின்னாடி வந்துட்டாங்க. அப்போ வந்து கட்சி இங்கே அதிமுக வலுவாகத்தான் இருந்தது. அதே மாதிரி தேமுதிகவும் ஓரளவு பரவாயில்லாமல் இருந்தது. அந்த அவர் மறைவுக்கு பின்னரும் கணிசமான ஆதரவை தேமுதிக இங்கு பெற்று தந்தது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு அவங்களுக்கு அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு பலமாக தான் இருந்தாங்க போட்டி கொடுக்க. ஆனால் திமுக பலவீனமாகத்தான் இருந்தது. அவங்களுக்கு கொஞ்சம் இந்த விடுதலை சிறுத்தை, ஏன்னா புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, திருச்சியினுடைய சில பகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் ஓரளவு வலுவாக இருந்தனர். ஏன்னா அது ஒரு பெரிய உதவி. ஆக போட்டி உண்மையிலே அதிமுக வேட்பாளரும் பணம் கொடுத்திருந்தால் நிச்சயம் துரை வைகோ மிக கடும் நெருக்கடியை சந்தித்திருப்பார். வெற்றி என்பது மதில் மேல் பூனைங்கிற அளவுக்கு போயிருக்கும். காரணம் அதான், இங்கே ஏற்கனவே நாம் தமிழர் அதிக வாக்கு வாங்குது, திமுக மீது அதிருப்தி. அந்த நாம் தமிழர் வாங்குகிற வாக்கெல்லாம் யாருன்னு பார்த்தா மேக்சிமம் கடந்த தேர்தலில் திமுகவுக்கு போட்ட வாக்குகளாக தான் பெரும்பகுதி இருக்குது. அதே சமயம் அதிமுக அதனுடைய நிலையில் அப்படி நன்கு வலிமையாக இருக்கிறது. தேமுதிகவும் அந்த பலத்துக்கு கூடுதல் வலுவை சேர்க்கிறது. இந்த சூழ்நிலையில் சிக்கலாகி போயிருக்கும் பணம் மட்டும் தந்திருந்தால். ஆனால் பணம் தரவில்லை. அந்த ஒன்று தான் வந்து வைகோ மகனை இங்கே சிறிய அளவில் காப்பாற்றுதுன்னு நினைக்கிறேன். அதனால் நமக்கு கடைசி கட்ட ரவுண்டில் கிடைச்சதே சும்மா ஒரு மூன்று சதவீத வித்தியாசம்தான் கிடைச்சது. அது கூட கிடைக்கிறதுக்கான முக்கிய காரணம், இங்கு ஏறக்குறைய சிறுபான்மை வாக்குகள் இந்த பாராளுமன்றத்தில் அதிகம். முஸ்லீம்களும் அதிகம், கிறிஸ்தவர்களும் அதிகம். இந்த இரண்டு இருவரும் சேர்ந்து ஏறக்குறைய மூணு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் இந்த பாராளுமன்றத்தை பொறுத்தளவில் உள்ளன. அவ்வாறு மூன்று லட்சத்துக்கு மேலே உள்ள வாக்குகள் துரை வைகோவின் மகனுக்கு. ஏன்னா துரை வைகோன்னா அவர் இன்னும் தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவங்க குடும்பம் என்டையர் எல்லாம் உடன் பிறந்தவர்கள் மற்ற எல்லாம் பூரா கிறிஸ்தவத்திற்கு மாறிவிட்டார்கள். அப்போ இப்போ நம்ம கிறிஸ்தவ சர்ச்சுகளுக்கெல்லாம் அது தெரியாமையாக இருக்கும். அப்போ நம்ம மைனாரிட்டி குடும்பத்தை சேர்ந்தவர்கிற அந்த பாசம் இங்கே நல்லாவே வேலை செஞ்சுருக்கு. அதனால் இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ வாக்குகள் சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த நபர் என்ற அடிப்படையிலும் கூடவோ என்னவோ சிந்தாமல் சிதறாமல் ஒட்டுமொத்தமாக துரை வைகோவுக்கு வாக்களித்துள்ளனர். அந்த ஒரு விஷயம்தான். ஏன்னா காரணம் வந்து இங்கே திமுக நிர்வாகிகளும் சரியாக ஒத்துழைப்பு தரலை துரை வைகோக்கு. அது அங்கங்கே விசாரிக்கிறப்ப ஒரு ஈடுபாட்டோட, ஏன்னா இங்கே இருந்த நிர்வாகிகளை பாதி பேர் பூரா பெரம்பலூருக்கு வேலை பார்க்க போயிட்டாங்க. ஏன்னா இருந்து பார்த்தவங்களும் சரியாக ஒத்துழைப்பு தரலை. ஆக இதெல்லாம் வந்து துரை வைகோவை மோசமான நிலைக்கு தள்ளி இருக்கும். ஆனாலும் இரண்டு விஷயம், பணம் விநியோகிக்கப்பட்டது, இன்னொன்று ஒட்டுமொத்த சிறுபான்மை வாக்கும் துரை வைகோ பெற்றிருக்கிறார். இந்த இரண்டும் சேர்ந்து அவரை ஏதோ ஒரு அளவான வெற்றிக்கு தள்ளி இருக்கிறது. இதுதான் இந்த தொகுதியினுடைய நிலை. பார்க்கலாம் நேயர்களே, வணக்கம்.